அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். கும்ப ராசினருக்கு Sevvai Peayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். முறைப்படி கும்ப ராசினருக்கு மூன்றாம் இடமாகிய தைரிய ஸ்தானத்திற்கும் அவர் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. அவர் தற்சமயம் கடகராசிக்கு சென்றிருக்கிறார். ஆகவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். சந்தையில் உங்கள் விலை பொருட்களுக்கு நல்ல விலை லாபம் கிடைக்கலாம். பல விலை பொருட்களை தங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் அதன் மூலம் லாபம் பெறுவதற்கும் சந்தர்ப்பங்கள் ஒத்துழைக்கிற. அடுத்து சனி பகவான், ராகு பகவான், பூமிக்கார செவ்வாய் சுபபலம் பெற்று வருவது நல்ல யோக பலன்களை தங்களுக்கு தரும். கலைத்துறையை பொறுத்தவரை தங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புகழ் ஓங்கும். உங்கள் நிதி நிலைமை சரி செய்து கொள்ள ஏற்ற மாதம் இது. பல மாதங்களாக மந்த நிலையில் இருந்த திரைப்படத்துறை தயாரிப்பாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி உதவி எளிதில் கிடைக்கும். இம்மாதத்தில் எடுக்கும் படங்கள் நல்ல வசூலை பெற்று தரும். அரசியல் துறையை பொறுத்தவரை அரசியல் மற்ற பிற கட்சியினர் கூட தங்களிடம் மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்வர். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் சிறு பதவி உயர்வினை எதிர்பார்க்கலாம். அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை சுமை அதிகரிக்கும். மற்றவருடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கலாம். சிலருக்கு உத்தியோக மாற்றம், இடமாற்றம் உண்டாகலாம். ப்ரமோஷன் கிடைக்கலாம். வெளிநாட்டில் பணியாற்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதத்தில் முயற்சிக்கலாம். எளிதில் வீடு கிடைக்கும். அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மனதிற்கு உற்சாகம் அளிக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அடிக்கடி செல்ல வேண்டியிருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு பயணமும் லாபத்தை பெற்று தரும். அரசியல் துறையை பொறுத்தவரை அடிக்கடி வெளியூர் சென்று வர வேண்டும். ஆகவே உடலில் அசதி, சோர்வு வந்து விலகலாம். சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு தக்க சிகிச்சையினால் தங்களுக்கு குணமாகும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நவகிரக சன்னதிகளில் 6 அல்லது 8 அல்லது 12 சனிக்கிழமைகளில் தீபமேற்றி வருவது மிக சிறந்த பரிகாரமாகும். ஆகவே அதிக அலைச்சலை தவிர்க்க வேண்டும். அதிகம் சிந்தனை செய்வதை குறைக்க வேண்டும். செவ்வாய்க்கான கடவுள் முருகனை வழிபட வேண்டும். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.